ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் வந்து இதில் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். எல்லோரும் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இவங்க எல்லாருக்கிட்டேயுமே பேசி, நம்ம எல்லோரும் பேசி. நானும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் சரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அமாவாசை படையலுக்காக பண்ணியிருந்தேன், அதுதான் இந்த வீடியோ. எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். சாதம், சாம்பார், ரசம், பாயசம், கேபேஜ் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், போண்டா, வடை, தாளித்த தயிர், இதெல்லாம் தான் நான் பண்ணியிருக்கேன். இலையில இதே மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஹாப்பியாக சாப்பிடுங்க. நம்மளோட முன்னோர்களை நினச்சி சாமி கும்பிடுங்க. Thank you.